بسم الله الرحمن الرحيم.
Vadasery Muslim Jamaat ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த மதரசாவினுடைய கல்வி திட்டம் இருக்குதுல்ல, இதை நீங்க உணரணும். இந்த madharsa ஏன் இப்படி ஒரு சூழலிலே ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது? samasthae kerala இஸ்லாம் மத வித்யாபியாச போர்டு என்கிற அடிப்படையிலே kerala விலே இருக்கிற உலமாக்களால் வகுத்தளிக்கப்பட்டிருக்கிற இந்த கல்வி ஸ்தாபனங்கள் ஏன் உருவாக்கப்பட்டது தெரியுமா? அதை நீங்க விளங்கணும். நார்த் இந்தியாவில் அசாம், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், பீகார், கிட்டத்தட்ட இந்தியாவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற 28 கோடி முஸ்லிம்களில் 60% முஸ்லிம்கள் இந்த 4 மாநிலங்களிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அங்க போன உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசத்தில் கிட்டத்தட்ட 75 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. தமிழகத்தில் 33 கள்ளக்குறிச்சியோட சேர்த்து உத்தரப்பிரதேசத்தில் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் 75. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாநிலம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த 60% வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அஸ்ஸாமிலும் உத்தரப்பிரதேசத்திலும் மேற்கு வங்கத்திலும் பீகாரிலும் முஸ்லிம்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? பெரும்பாலும் பெக்கர்ஸ், பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள், யாசகம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். 20 கிலோமீட்டர் ஒருவரை வைத்து ரிக்ஷாவை மிதித்து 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 கொண்டு போனால் அவர்களுக்கு ஒரு 50 ரூபாய் கிடைக்கும். இந்த 50 ரூபாய்க்காக, அந்த ரிக்ஷாவை 20 கிலோமீட்டர் மிதிச்சிட்டு போனோம். இங்க 2 கிலோமீட்டர் போறதுக்கு ஆட்டோவுக்கு நிசாரமா எடுத்து கொடுக்கிறோம். நம்ம வீட்டிலிருந்து கல்யாண மண்டபத்துக்கு போறதுக்கு நம்ம மனைவி எடுத்து கொடுக்கக்கூடிய 100 ரூபாய் நோட்டுகளினுடைய விலையின் மதிப்பும் நமக்கு தெரியவில்லை. ஆனா 20 கிலோமீட்டர் ரிக்ஷாவை மிதிச்சு கொண்டு போனா அவனுக்கு கிடைக்கிறது 50 ரூபாய். அப்படி ஒரு 4 பேர் 4 தடவை 20 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் அவர் ரிக்ஷாவை ஓட்டிட்டு போகணும். கஸ்டமர் கிடைக்கணும். அப்படி கிடைச்சா 200 ரூபாய் கிடைக்கும். அந்த 200 ரூபாயில 100 ரூபாய் வட்டிக்கு போயிடும். எதுக்கு வட்டி? ஃப்ரிட்ஜ் வாங்குறதுக்கா, ஏசி வாங்குறதுக்கா, வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கா, மிக்ஸி வாங்குறதுக்கா? எதுக்கு அந்த 100 ரூபாய் வட்டி தெரியுமா? அந்த ரிக்ஷாவை வாங்கி இருப்பாரு. ஒரு ரிக்ஷா எவ்வளவு வரும்? ஒரு ரிக்ஷா எவ்வளவு வரும்? அந்த ரிக்ஷாவை வாங்கி இருப்பாரு. அதை வாங்குறதுக்கு உண்டான முதலீடு கூட அவர்கிட்ட இருக்காது. அதை வட்டிக்கு வாங்கி வாங்கி இருப்பார்.
அதுக்கு 100 ரூபாய் போயிரும். மீதி 100 ரூபாயில தான் அவர் குடும்பம் நடத்தணும். இப்படி 80 கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு அவருக்கு எனர்ஜி வேணும். 80 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு உண்டான கஸ்டமர் அவருக்கு கிடைக்கணும். இப்படித்தான் மேற்கு வங்கம், அஸ்ஸாம், உத்தரப்பிரதேஷ், பீகாரினுடைய முஸ்லிம்களின் நிலைமை இருக்கிறது.
ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒரு மிகச்சிறந்த பொருளாதார வசதியை நமக்கு தந்திருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க.
எவ்வளவு பெரிய வசதியை நமக்கு தந்திருக்கிறார். நாம இன்னைக்கு நிறைய பேருக்கு ஆட்டோ வாங்கி கொடுக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், மதரசாவுக்கு வண்டி வேணும்னு சொன்ன உடனே வாங்கி தருவதற்கு அல்லாஹ் தஆலா பொருளாதார வசதி படைத்தவர்களை கொடுத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இந்த நிலை அடுத்த தலைமுறைக்கும் நிலைத்திருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த madharsa தேவை. அதுக்குதான் இந்த madharsa. இங்க அலிஃப் பே மட்டும் சொல்லிக் கொடுக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? ஏதோ மார்க்கத்தினுடைய ஃபிக்ஹ் மட்டும் சொல்லிக் கொடுத்துக் கொண்டு இருக்கிறோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இந்த மாநிலங்களில் இருக்கக்கூடிய பெருவாரியான முஸ்லிம்கள் இவர்களுடைய முன்னோர்கள் யார் தெரியுமா? நாம் சொல்லுகிறோமே, திப்பு சுல்தானின் வாரிசுகள், ஹைதர் அலியின் வாரிசுகள், மன்னர் ஷாஜஹானின் வாரிசுகள், பாபரின் வாரிசுகள். ஒரு காலத்தில் 800 ஆண்டு காலங்கள் இந்த தேசத்தை ஆட்சி செய்து கொண்டிருந்த அவர்களின் வாரிசுகள் இன்னைக்கும் பார்த்திருப்பீங்க, மேற்கு வங்கத்தில் ஒரு ரிக்ஷா தொழிலாளியாக இருந்து கொண்டிருக்கிறார். ஏன் இந்த தேசத்தை ஆட்சி செய்தவர்கள் இப்படி ஒரு சூழ்நிலைக்கு வந்து நிற்கிறார்கள்?
தரமான கல்வி இல்லை, மார்க்கம்னா என்னன்னு தெரியல, கோழைத்தனம். நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு பள்ளி வாசல்ல இமாமை பிடிச்சி அவர் தாடியை பிடிச்சி போல் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லி அவரை அடிப்பாங்க, இமாமை அடிப்பாங்க. நீங்க யூடியூப்ல இப்ப கூட பார்க்கலாம். மோதினார் இருக்கார்ல, இப்ப என்ன அடிக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், காதர் பாய், நம்ம பள்ளி மோதினார் காதர் பாய் மாதிரியான மோதினார், அவர் என்ன செய்யணும்? அவர் ஓடி வந்து நிர்வாகிகளை கூப்பிடணும், இல்லைன்னா ஒரு கட்டையை தூக்கிட்டு வந்து என்னடா இமாமா அடிக்கிறேன்னு இதுதான் நம்ம இயல்பு இங்க. அவர் என்ன செய்வார் தெரியுமா? அந்த யூடியூப்ல அந்த வீடியோ காட்சியில முஅத்தின் அந்த அடிச்சுட்டு இருப்பார் இமாம், அதுக்கு கீழே போய் ஓடி வண்டி எடுத்துட்டு போயிடுவார். ஒருவரை அடிக்கிறார் என்று சொன்னால் அதை அடிக்கிறார் என்று சொல்வதற்கு கூட பயந்து கொண்டிருக்கக்கூடிய சமூகம் 60% முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வடநாடுகளிலே.
இந்த நிலைமை எப்படி மாறும்? இந்த சூழ்நிலை எப்படி மாறும்? அப்படி ஒரு சூழ்நிலையை மாற்றுவதற்காக வேண்டி போராடி கொண்டிருக்கிற ஒரு காட்சிகளை எல்லாம் பார்த்ததற்கு பின்னால் தான் நாம இருக்கிற kerala, கர்நாடகா, ஆந்திரா, தமிழகம் போன்ற மாநிலங்களிலே நம்முடைய முன்னோர்கள் மார்க்க கல்வியை போதித்து கொடுப்பதற்கு, உலக கல்வியோடு இணைந்து போதித்து கொடுப்பதற்கு ஒரு சிறந்த திட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த மதரசாவினுடைய திட்டத்தில் தான் உங்களுடைய பிள்ளைகள் இந்த மதரசாவிலே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். இதற்கு பின்னால் ஒரு பெரிய வரலாறு இருக்கிறது. இதற்கு பின்னாலே ஒரு பெரிய சமூக பாதுகாப்பு இருக்கிறது.
எப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வலுவான சமூகத்தை கட்டமைத்தார்களோ, கெஞ்சிக் கொண்டிருக்கக்கூடிய, பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது வறுமையினுடைய உச்சகட்டத்தில் இருந்த ஒரு சமூகத்தை எப்படி பட்டு துணியினால் மூக்கு துடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு மாற்றினார்களோ, எப்ப மாற்ற போறோம்? அப்படி ஒரு சமூகத்தை மாற்றணுமா இல்லையா? யார் மாத்தணும்? யார் மாத்தணும்? ஆலிம்கள் மாற்றணும். ஆலிம்கள் மாற்றணும். மாற்றுறதுக்கு உண்டான ஆற்றலும் தகுதியும் எங்கள்கிட்ட இருக்கா? இருக்கா? சும்மா ஓப்பனா சொல்லுங்க. இல்ல நாங்க அப்படி மாற்றிட முடியுமா? இல்ல. ஏன் இல்ல தெரியுமா? நாங்கள் குர்ஆனை படித்திருக்கிறோம், ஹதீஸை படித்திருக்கிறோம், ஃபிக்ஹை படித்திருக்கிறோம், தஃப்சீரை படித்திருக்கிறோம், உசூலை படித்திருக்கிறோம். ஆனா பினான்சியல் ரீதியாக ஒரு சமூகத்தை கட்டமைப்பது எப்படி என்கிற உலக கல்வி எங்கள்கிட்ட இல்லை. அதனால நாங்க ஒரு கட்டத்தை தாண்டி வெளியே வர முடியவில்லை. அதற்குரிய அறிவும் ஞானமும் இல்லை. ஏனென்றால் நாங்கள் படித்த கல்வியினுடைய விதம் அப்படி. ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டமைத்த ஒரு சமூகத்தை கட்டமைக்க வேண்டும் என்று சொன்னால், உலகத்திலே இன்றைக்கு பயின்று கொண்டிருக்கக்கூடிய கல்வியோடு இந்த மார்க்க கல்வியையும் சேர்ந்து படிக்கிற ஒரு சமூகத்தினால் மட்டும்தான் அப்படி ஒரு இதை ஏற்படுத்த முடியும் என்கிற காரணத்தினால் தான் இன்றைக்கு தமிழகத்தினுடைய தலை சிறந்த உலமாக்களால் மார்க்க கல்வியும் உலக கல்வியும் ஒன்றே இணைந்து சொல்லிக்க கொடுக்கப்படக்கூடிய மதரசாக்கள் இன்றைக்கு முன்னணியில் இருக்கிறது. ஆமிரியா, பிலாலியா, தமிழகத்தினுடைய தலை சிறந்த பேச்சாளர் சதீருத்தீன் ஹசரத் அவர்களால் நடத்தப்படக்கூடிய madharsa, OM Abdul Kader ஹசரத் அவர்களால் நடத்தப்படக்கூடிய madharsa, இந்த மதரசாக்களை நோக்கி எங்களுக்கு சீட் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு எல்லா மாணவர்களும் போய் கொண்டிருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் இப்படி ஒரு சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய உலமாக்களை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க இங்கிருந்து சென்னைக்கு போக வேண்டியதில்லை, அருப்புக்கோட்டைக்கு போக வேண்டியதில்லை, கீழக்கரைக்கு போக வேண்டியதில்லை. உங்களுடைய ஊரில் இருக்கக்கூடிய இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடிய இந்த மதரசாவை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் போதும் இன்ஷா அல்லாஹ். ஏனென்றால் இதனுடைய கல்வி திட்டத்தை மிகச்சிறந்த ஆலிம்களால் வகுத்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவன் படித்துக் கொண்டே ஓதலாம், ஓதிக்கொண்டே படிக்கலாம். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே ஒரு பொருளாதார ரீதியான வலிமையான ஒரு சமூகத்தை கட்டமைக்கிற ஆற்றலும் சக்தியும் இன்ஷா அல்லாஹ் இந்த மதரசாவிலே படிக்கிற குழந்தைகளுக்கு நிச்சயம் இருக்கும்,
இருக்கிறது. kerala வில் muslim சமூகம் இன்னைக்கும் வலுவா இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். அப்படி ஒரு சிறந்த கட்டமைப்பு அல்ஹம்துலில்லாஹ் மிகச்சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து விட்டு தான் இந்த பள்ளிவாசனுடைய உள்கட்டமைப்புக்கு வந்திருக்கிறார்கள். எனவே நான் சொல்லுவேன், இவர்கள் ஒரு அறிவார்ந்த சிந்தனையோடு, தொலைநோக்கு பார்வையோடு
முதலிலே சமூகத்தை கட்டமைப்பது, இரண்டாவது பள்ளிவாசலை கட்டமைப்பது என்கிற சிந்தனையோடு புறப்பட்டு கொண்டிருக்கிற இந்த சமூகம் நிச்சயம் வெற்றி அடையும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ் வெற்றியை தந்தருள் புரிவானாக.